ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. நாம் செய்த பாவத்தின் துன்பத்தை அனுபவித்தே ஆக வேண்டும்.
இந்த கொன்றால் பாவம் தின்றால் தீரணும்னா ஆட்டை அடிச்சு ஆட்டுக்கு ஆட்டுக்கு அடித்து கொண்டு விட்டு தின்னா சரியாக போகுமா? அந்த பாவத்தை நாமே திங்க வேண்டும். அவன் என்ன செய்வான் தலைவன்? அந்த கொடிய கொடிய வறுமை இருக்கும், தாங்க முடியாத வறுமை, தீராத நோய், தீராத பகை, தடுமாட்டங்கள் இருக்கு. அவன் தலைவன் என்ன செய்கிறான்? அந்த வினையை அனுபவிக்க செய்கிறான். அனுபவிக்க வேறு வழி இல்லை. அவன் தான் என்ன செய்ய முடியும்? நான் என்னப்பா செய்வேன்? நீ அந்த வினையை அனுபவிக்க தான் வேண்டும். அந்த அனு வினையை அனுபவிக்கிறதுக்கு அதனால் வரும் கேட்டுக்கு நான் துணையாக இருப்பேன். நீ அனுபவிக்க தான் வேண்டும், வறுமை அனுபவிக்க வேண்டும், நோய் அனுபவிக்கத்தான் வேண்டும். அதனால் உனக்கு உயிருக்கு ஆபத்து வராது இருப்ப உன்னை உனக்கு அருள் செய்கிறேன், நீயே அனுபவிக்கணும். முன்னை வினைவரின் முன்னுண்டே நீங்குவர்னா, முன்னை வினைவரின் திருமந்திரத்தை முன்னை வினைவரின் முன்னுண்டே நீங்குவர், பின்னை வினைவரின் பிடித்து பிசைவர். அதை கசக்கி புளியர்னு சொல்லுவான். அதை சாப்பிட்டாலும் தீரும், இல்லைன்னா அந்த பிறவி மீண்டும் மீண்டும் வரும். பாவத்தை நாமே சாப்பிட வேண்டும். சாப்பிடும்போது இறந்து போவானா? இறக்க மாட்டான். ஞானிகள் ஆசி இருந்தால், ஆசான் ஆசி இருந்தால் இறக்க மாட்டான். துன்பத்தை அனுபவிப்பான். துன்பத்தை அனுபவித்திருப்பாடு துன்பத்தை அனுபவிக்க அனுபவிக்க வினை தீரும். வினை தீர தீர சிறப்பறிவு வரும். சிறப்பறிவு வரைய வரைய வன்மனு தீரும். வன்மனு தீர தீர மெய்யுணர்வு வரும். மெய்யுணர்வு வர வர தலைவனை பற்றி அறிவான். தலைவனை பற்றி அறிந்து அறிந்து அறிய அறிய திருவடியை உருகி தியானிப்பான். உருகி தியானிக்க தியானிக்க ஜென்மம் கடத்தலாம். இப்படி இப்படியே இந்த இதான் முறை. இப்படியே செய்து வருவான் ஞானிகள். அப்படியே அவங்க ஆசையை பெற்றுவான். ஆசையை பெறு விடுமோ இந்த பாவம்? கோபத்தால் வந்த பாவம் ஆசையை ஆசையை பெற விடுமோ? விடாது. போட்டு பிரச்சனை செய்தான் செய்யும். சான்றோர்கள் நட்பு இருக்க வேண்டும். பெரியோர்கள் புண்ணியவான்கள் நட்பு இருக்கணும். வேண்டாய புண்ணியவான்கள் யாரும் உலகத்தில் இருக்கணும். புண்ணியவான் இயற்றிய அருள்பா, thirukkural, திருமந்திரம், திருவாசகம், தாயுமான சாமியார் அருளிய நூல்களை எடுத்து படிக்கும். புண்ணியவான்களை படிக்கும்போது தலைவன் பார்க்குறான். பக்தி உஸ்தார படிக்கிறோம், படித்து பின்பற்ற பார்க்க. இப்படி பெரியவர்கள் தொடர்பு. சரியா, இந்த கொடுமையிலேருந்து இப்படி விடுபடுறது? எனக்கே வறுமை இருக்கே, நான் எப்படி அன்னதானம் செய்வேன்? இந்த இந்த வகையிலையும் அன்னதானம் செய்யணும். ஏதோ ஒரு வகையில் அன்னதானம் செய்யணும். பூஜை செய்தால் அந்த மாதிரி எல்லாம் கொடுமை நீங்கி அன்ன ஒரு பொருள் ஒரு பொருள் வறுமை இல்லாத வாழ்வு வரும். இப்படி எல்லாம் அந்த கோபத்திலிருந்து விடுபடுவதற்கு கோபத்திலிருந்து விடுபடுவதற்கு புண்ணியவான்களுடைய தொடர்பு இருந்தால்தான். படித்தால் மட்டும் கோபம் தீருமா? இந்த வெகுளாமை படித்து விட்டோம், நாளைக்கு கோபம் தீருமா? தீராது. என்ன காரணம்? இந்த பாவியான ஊது எப்போதுமே கூடவே இருக்கிறானே, அதில் தொடர்பு கொள்ள வேண்டும். thirukkural ஐ thirukkural இயற்றிய வள்ளுவ பெருமான் அவர் ஆசான் ஆசை இல்லாமல் ஒருவனுக்கு அந்த படித்தால் மட்டும் அந்த இது தீராது, வினை தீராது. ஒரு துணை. அப்போ தொடர்பு கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், வாசித்தல் பூசித்தல் போற்றல் செய்திருந்தான். படிக்கவும் பூஜை செய்வோம், ஞானிகள் தொடர்பு வைக்கவும், அன்னதானம் செய்வோம், தினம் பூஜை செய்வோம், காலையில் பூஜை செய்யணும், அஞ்சு நிமிஷம் பூஜை செய்யணும். இப்படி செய்துக்கிட்டே இருந்தால் கணக்கில் அடங்கா ஜென்மங்கள் எடுத்திருப்போம். கணக்கில் அடங்காத ஜென்மம் எடுத்து இந்த இந்த அந்த அந்த ஜென்மத்தில் எல்லாம் செய்த பாவங்கள் இருக்கும். செய்த பாவங்கள் இப்படியெல்லாம் பலபடி வாட்டினாலும் சான்றோர் தொடர்பினால ஒரு நல்ல நன்மை, ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.